ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா ஆடிப்பட்டம் தேடி விதைன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நாங்களும் ஆடிப்பட்டத்தில் தாங்க விதைச்சோம். ஆனால் ஆவணி மாதம் தான் வீடியோ வந்து எடுத்திருக்கேன். எடுக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் லேட் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் நான் மஞ்சக்காட்டில் வந்து சேனக்கிழங்கு போட்டிருந்தேன்னு சொன்னேன் இல்லையா, அது எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அது தழைஞ்சு வரும்போது என்னால் வீடியோ எடுக்க முடியல. இந்த ஸ்டேஜில் தான் நான் வந்து வீடியோ எடுத்திருக்கேன். நல்லா தழைஞ்சு வந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா 3 இலை வந்து விட்டுருக்கு. அதுக்கப்புறமா மிளகா நாற்றும் நாங்கள் நெட்டிருந்தோம் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அந்த மிளகா நாற்று எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நான் நட்டதில் 1 2 தவிர மீதி எல்லாமே நல்லாவே தழைஞ்சு வந்துருச்சுங்க. எல்லாமே இப்போ வந்து பூ வைக்கிற ஸ்டேஜில் இருக்குது. ஒரு ஒரு செடியில் காயும் வர ஆரம்பிச்சிருக்குங்க. நட்ட மிளகா செடியில் எல்லாமே பார்த்திங்கன்னா இப்போ பூக்கள் வந்து நிறையாவே இருக்குங்க. கீழே வேர்கிட்ட தான் வந்து காய்கள் வந்து பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. நான் இந்த மிளகாய் எல்லாமே பழுத்ததுக்கு அப்புறம் தான் பறித்து வரமிளகாய் வந்து ரெடி பண்ணுவேன். அந்த வீடியோவும் என்னோடய சேனலில் போட்டிருக்கேன், கண்டிப்பாக பார்க்காதவங்க போய் பாருங்கள். அங்கங்கே மிளகா நாற்று வந்து நல்லா தெரியும். ஆடி பட்டத்தில் என்ன விதைச்சிருக்கோன்னு பார்க்கலாம் வாங்க. கொடி காய்கள் தான் போட்டிருக்கோம். என்னென்ன காய்கள் போட்டிருக்கோம் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். பீக்கஞ்செடி, அதுக்கப்புறம் பாவக்காய், அதுக்கப்புறம் வெள்ளரி செடி, இந்த 3 தாங்க நாங்கள் நட்டிருக்கோம். மஞ்சக்காட்டு ஓரத்துலேயே நாங்கள் நட்டிருக்கோம். எல்லாமே ஓரளவுக்கு காய்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து பாவச்செடி. இதில் பாருங்கள் காய்கள் வந்து இப்போ ஒன்று ஒன்று வர ஆரம்பிச்சிருக்கு. இதில் இன்னும் எதுவுமே பறிக்கலை. ஆனால் பீக்கஞ்செடியில் வந்து காய்கள் வந்து பறிக்க ஆரம்பிச்சிட்டோம். நிறைய வந்து பறிக்கிற ஸ்டேஜ்லேயும் இருக்குது. அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. இங்கிருந்து பார்க்கும்போதே தெரியும் மஞ்சக்காடு கடைசி வரைக்கும் நாங்கள் இந்த கொடிக்காய்கள் வந்து போட்டிருக்கோம். அது எல்லாமே நாங்கள் சரல் நட்டிருக்கோம். ஒன்று ஒன்றா பார்க்கலாம் வாங்க. அதுக்கப்புறம் இதில் முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த செடி எதுவுமே நான் நடலை. அதே மாதிரி இந்த சரலும் எதுவுமே நான் நடலைங்க. இதோட பராமரிப்பு எல்லாமே என்னுடைய மாமனார் தான் நட்டாங்க. ஆடி மாதம் நெட்டு தழைஞ்சு வந்ததுமே இது மாதிரி சரல் கொண்டு வந்து நெட்டு கொடி எல்லாமே இதில் ஏற்றி விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் இதுவும் ஒரு பாவச்செடி தான். இதில் பாருங்கள் பூக்கள் வந்து எவ்வளோ விட்டுருக்குன்னு சொல்லிட்டு அங்கங்கே பிஞ்சுகளும் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. அதுக்கப்புறமா ஒரு ஒரு காய் வந்து பறிக்கிற ஸ்டேஜ்லேயும் இருக்குது. 1-2 நாளில் நாங்கள் எல்லாமே பறிக்க ஆரம்பிச்சிருவோம். அடுத்ததாக என்ன இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. அடுத்ததாக ஒரு பீக்கஞ்செடி இருக்குது. இது எல்லாமே நாட்டு காய்கள் தான், எதுவுமே ஹைப்ரிட் வந்து கிடையாதுங்க. காய்கறி கடையிலேயே நம்ம போனோம் அப்படின்னா ஹைப்ரிட் காய் தான் நிறையா இருக்குது. இது நாட்டு காய் தாங்க. 1 2 நாங்கள் பறித்து வீட்டு சமையலுக்கும் யூஸ் பண்ணிட்டோம். இதில் இருக்க எல்லா காயுமே வீட்டுக்கு யூஸ் பண்ண முடியாது இல்லையா, அவ்வளோ காய்கள் இருக்குது. நாங்கள் வந்து அறுவடை பண்ணுற டைமில் இருக்க காய்களெல்லாம் பறித்து கொண்டு போய் கடைக்கும் கொடுத்துருவோம். இந்த வேலை எல்லாமே எங்கள் மாமனார் தாங்க பண்ணுவார். அவர் தான் எப்போவும் இந்த செடிகளை பராமரிக்கிறது, அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான உரம் கொடுக்கறது எல்லாமே அவர் தாங்க பண்ணுவார். தோட்டத்தில் இந்த மாதிரி செடிகள் வச்சு அதில் வர்ற காய்களை பறிக்கும்போது இருக்கிற சந்தோஷமே தனிதாங்க. யாரெல்லாம் இந்த லைஃப்பை என்ஜாய் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வச்சுருக்கிறதுலையே பீக்கஞ்செடி தான் காய்கள் வந்து நிறையா வந்துட்டுருக்கு.
பாவச்செடியில் அங்கங்கே காய்களும் வர ஆரம்பிச்சிருக்கு. வெள்ளரி செடி காய் வரும்போது கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவோட பார்க்கலாம். நன்றி.